ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி 101இல் KANDHAR ALANKARAM பாடல் 100 இடுதலை சற்றும் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசையில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கிரவஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாச வினைவிலங்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 100 இடுதலை சற்றும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வறியவர்க்கு தருவதை சிறிதும் எண்ணாதனும் அறிவற்றனுமாகிய அடியேனை அன்பால் தீமையற்ற தொண்டர்களுடன் சேர்ந்து அருளியவரே, கிரௌஞ்சி மலையை அழித்து முடித்த வேலாயுதத்தை கடவுளின் அருளால் அடியேன் இப்பிறவித் துன்பம் அற்றுப்போய் இந்த உடலாகிய சிறைவாசம் முற்றுவிட்டு விடுதலையானேன். பாசத்தாலும் வினையாலும் வந்த விலங்கும் விட்டு ஒழிந்தது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் குரலில். Now the lyrics of song number 100 of KANDHAR ALANKARAM in English with the voice of L. Vasanthakumar MA.
இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கிரவஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாச வினைவிலங்கே.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான 102இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.